ஹலோ வீவர்ஸ், மேசராசி நேயர்களுக்கு சிவன்மலை அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. அதாவது முருகப்பெருமானுடைய அருளாசியால வரப்போகின்ற இந்த புதிய ஜூலை மாதமானது மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட பாடத்தை கற்றுத்தரப்போகிறது என்பது குறித்து தான் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமானது ஆரம்பிக்கும் போது இந்த மாதமானது நமக்கு எப்படி அமைய போகிறது, கடந்த மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் நமக்கு இனிமையான மாதமாக இருக்கக்கூடுமா, நம்ம புதிய முயற்சிகள்ல ஈடுபடலாமா, அந்த முயற்சிக்கு ஏற்ப நமக்கு சாதகமான பலன்களானது கிடைக்கக்கூடுமா, தொழில் ரீதியாக முன்னேற்றகரமான சூழலானது அமையக்கூடுமா, நீண்ட நாள் விருப்பங்களாக ஆசைகளாக இருக்கக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்களானது இந்த ஜூலை மாதத்திலாவது நமக்கு நல்லபடியாக சாதகமாக நடந்து முடியுமா, உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழலானது இருக்கக்கூடுமா என்பது போன்ற பல்வேறு விதமான குழப்பங்களானது இருக்கலாங்க. அப்படிப்பட்ட நம்முடைய அனைத்து விதமான குழப்பத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையிலேயே இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது. ஆமாங்க, மேசராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களையும் தாக்கங்களையும் சந்திக்க போகிறார்கள் என்பது குறித்து தான் நாம தெளிவாக பார்க்க போறோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்படி கணிச்சு சொல்றாங்க இல்லையா, இந்த விஷயங்கள் எல்லா மேசராசி நேயர்களுக்குமே அப்படியே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக 100% 80% அப்படியே நடக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய 20% அவங்கவங்க பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில தற்போது அவங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கின்ற தசாபுத்தியை பொறுத்து சின்ன சின்ன விஷயங்கள் மாறுபடுமே தவிர மேக்சிமம் இந்த விஷயங்கள் அப்படியே நடக்க கொடுங்க. ஜஸ்ட் இனி வரப்போகின்ற இந்த புதிய ஜூலை மாதத்துல நமக்கு என்னவெல்லாம் நல்லது நடக்க போகுது, எந்தெந்த இடங்கள்ல நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற இந்த ஒரு சிம்பிளான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொண்டாலேயே போதுங்க. முக்காவாசி பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தையுமே இன்னுமே நம்ம அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. முருகனுடைய அருளாசியால நிச்சயமாக இந்த ஜூலை மாதம் இனிமையான மாதமாக உங்களுக்கு அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1/7/2025 இருந்து வரப்போகின்ற 31/7/2025 வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட்டு எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்திக்க போகிறார்கள். மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த ஜூலை மாதமானது கடந்த சில மாதங்களாக இருந்த நிலையை விட மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதமானது பல வகையில சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில ஓரளவுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
வருமானம் வேலையில எந்த பிரச்சனையுமே இல்லை என்றாலுமே கூட அதிகப்படியான செலவுகளானது கடந்த சில வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு எக்கச்சக்கமாக செலவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத வகையில உங்களுக்கு செலவுகளானது வந்து கொண்டே இருக்குங்க. இதனால பணத்தை பார்த்தீங்கன்னா பெருசா சேமித்து வைக்க முடியாத சூழ்நிலையில தான் மேசராசி நேயர்கள் இருந்து கொண்டே இருக்காங்க. செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இனி வரப்போகின்ற நாட்கள்ல நிலைமையானது மாறப்போகிறது. கடந்த காலத்துல வருமான ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இப்போது முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகள்ல நல்ல மாற்றமானது ஏற்பட போகிறது. மேலும் மனதுல பாத்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. எது செய்வதாக இருந்தாலுமே துணிச்சலோடு செய்யணும், அந்த விஷயத்தை நல்லபடியாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன தைரியமானது மனதுக்குள்ள இருக்கக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே பாத்தீங்கன்னா கைகூடக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற இந்த ஜூலை மாதமானது சாதகமான மாதமாக அமைய போகிறது. எனவே நீங்க எந்தவித விஷயங்கள் புதிதாக தொடங்குவதாக இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா ரொம்ப நாட்களாகவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்ற விஷயங்களாக இருந்தாலும் சரிங்க, அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போது நிறைவேறுவதற்கு ஏற்ற ஒரு அற்புதமான காலமாகவே இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய வகையில பல நல்ல விஷயங்களானது மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. வசதி வாய்ப்புகள் எல்லாமே அதிகரித்து வருமானம் கூடுவதற்கான வாய்ப்புகளுமே உள்ளதுங்க. கணவன் மனைவி உறவுல பாத்தீங்கன்னா இணக்கமும் நெருக்கமும் அதிகரிக்கக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள், அனுசரணையாக நடந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக பாத்தீங்கன்னா இருவருக்கும் இடையே பாத்தீங்கன்னா அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. கடந்த சில வாரங்களாகவே இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி மனதளவுல பாத்தீங்கன்னா தெளிவும் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவும் மேசராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை சரியான வகையில பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்கக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல பலன்களானது விரைவிலேயே கிடைக்கக்கூடிய சூழலுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் மேசராசி நேயர்கள் தொடர்ந்து உங்களுடைய கடினமான முயற்சிகளை போட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த முயற்சிக்கு ஏற்ப அதீதமான சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலேயும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர், வெளி மாநிலம் இல்லைன்னா வெளிநாடுகளுக்கு வேலை செய்யக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதமானது பொற்காலமாகவே அமையப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் இந்த மாதத்துடைய முதல் 3 வாரங்கள் சுபிட்சமானதாகவும் பண வரவுல திருப்திகரமானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்கக்கூடிய வகையிலையும் கடைசி சில நாட்களானது சின்ன சின்ன நெருக்கடிகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் இருக்க போகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதத்துடைய தொடக்கத்துல ஒரு 15 நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொன்னாலுமே அதற்கடுத்து வரக்கூடிய நாட்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகளானது ஏற்பட போகிறது. இந்த பிரச்சனைகளுக்காக நீங்க ரொம்பவே பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. காரணம் என்னன்னா என்னென்ன வகையில எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம ஜோதிடத்தின் மூலமாக முன்கூட்டியே தெரிஞ்சுக்க போறோங்க. இதன் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள் கொஞ்சம் அதற்கு தகுந்தாற் போல நடந்துகிட்டா போதுங்க. உங்களுக்கு மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எதுவுமே வராமல் நீங்க பார்த்து கொள்ளலாங்க. அதாவது வீண் அலைச்சல்களானது அதிகமாக மேசராசி நேயர்களுக்கு ஏற்படலாம். தூக்கமானது கெடக்கூடுங்க. வேலை மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முறையாக திட்டமிடுவது வீண் விரயங்களையும் அலைச்சல்களையும் தவிர்ப்பதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வேலை ரீதியாக ஏதாவது நீங்க பயணங்கள் செய்றீங்க, இல்லைன்னா அது தொடர்பாக ஏதாவது விஷயங்கள் செய்றீங்க, இல்லைன்னா ஒரு நிறைய ஆர்டரை நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அது எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்க ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கணுங்க. அதே போல வேலை ரீதியாக நீங்க யாரையாவது சந்திக்க போறீங்க அப்படின்னா அவங்க அந்த நாள் இருக்காங்களா அப்படிங்கிறத முன்கூட்டியே விசாரிச்சுக்கிட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க அங்க சென்று வருவது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக வீண் அலைச்சல்கள் ஏற்படுவதை ஓரளவுக்கு தவிர்த்து கொள்ளலாம். அதே போல பார்த்தீங்கன்னா ஏதாவது பொருட்கள் ஏதாவது நீங்க பிசினஸ்க்காக வாங்குறீங்க அப்படின்னா அந்த பொருட்களை 1க்கு 2 இடத்துல பார்த்தீங்கன்னா கேட்டு விசாரிச்சுட்டு அதன் பிறகு வாங்குவது நல்லதாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பணம் விரயமாவதை ஓரளவுக்கு தவிர்த்து கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கக்கூடும். அவசரப்பட்டு யோசிக்காமல் எந்த ஒரு முதலீட்டையுமே பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாதுங்க. எந்தவித முதலீடாக இருந்தாலுமே 1க்கு 2 முறை யோசித்து நிதானமாக செய்ய வேண்டியது மிகவுமே அவசியங்க. பெரிய அளவுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய சாத்தியமானது உள்ளது என்பதால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது மிகவுமே அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. தொழில் ரீதியாக புதிய மாற்றங்கள் செய்தால் கூட சிறிய தொகை இல்லைன்னா சிறிய அளவுல புதிய முயற்சிகளை துவங்குவது நல்லதாகவும் இருக்க கொடுங்க. மேலும் இனி வரப்போகின்ற நாட்கள்ல குழந்தைகளால பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் மற்றும் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளானது நீடிக்கும் என்பதால குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல சிறப்பு கவனம் செலுத்த வேண்டுங்க. அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஸ்வீட் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட்டை கொடுப்பீங்க. ஏன்னா வந்து நம்ம ஸ்வீட் கொடுத்து பழகுனாதான் அதுவுமே அவங்களுக்கு செட் ஆகும் இல்லையா? ஸோ அதனால ஒரு நல்ல எண்ணத்துல தான் கொடுப்போம். ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்சஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ரொம்பவே பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சி அதன் மூலமாக காய்ச்சல் இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பயுமே நீங்கள் ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணுறீங்க, அவங்களுக்கு சுடு தண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா சடனாக சேஞ்ச் பண்ணுவீங்க. சரி கோல்டு வாட்டராக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ணுவீங்க. அதுவுமே அவங்களுடைய உடலுக்கு பார்த்தீங்கன்னா ஒத்துக்காது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணலாம், அவங்களுக்கு நல்லதுக்காக பண்ணலாம் அப்படின்னு நினச்சி பண்ணாலுமே அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது மிகவுமே அவசியங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா யாருக்குமே கடன் வாங்கி கொடுப்பதோ இல்லைனா யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டு கொடுப்பதோ மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல செய்யவே கூடாத விஷயங்கள்ல முதன்மையான விஷயமாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. யாராக இருந்தாலும் சரிங்க, ஜாமீன் கையெழுத்து மட்டும் போட வேண்டாங்க. உங்ககிட்ட பணம் இருந்தா பணம் கொடுத்து உதவுங்க, இல்லைனா விட்டுருங்க, அதுதான் நல்லதாக இருக்கக்கூடும். உங்களுடைய கெட்ட நேரமோ இல்லைனா அவங்களுடைய கெட்ட நேரமோ வாங்கிய பணத்தை அடைக்க முடியாமல் போகலாங்க. அதன் மூலமாக ஜாமீன் கையெழுத்து போட்டது நீங்க தான் என்பதால நீங்க தான் பார்த்தீங்கன்னா முழுமையான பொறுப்பேற்று அதற்கான கடனையும் அடைக்க வேண்டிய இக்கட்டமான சூழ்நிலைகள் உருவாகிவிடும் என்பதால பண விஷயங்கள்ல ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. மற்றபடிக்கு பெருசா பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.